Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, our target Tamil hundred out of hundred அன்னிட்டு ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்களா? அதில் நம்ம சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற உரைநடை, துணைப்பாடம் இது எல்லாமே முடிச்சிருக்கோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? இலக்கியம் பார்க்க போகிறோம். இலக்கியம் ஓகேங்களா? இதிலும் சிக்ஸ்த்து, இப்போ சிக்ஸ்த்து வந்து இயல் ஒன்லேருந்து இயல் த்ரீ வரைக்கும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட் லெசன் என்னென்னா இன்பத்தமிழ். நமது தாய்மொழியாகிய தமிழை இது எல்லாமே பின் டு பின் படிக்கணும் ஓகேங்களா? நம் தாய்மொழியாக தமிழை Tamil இலக்கியங்கள் போற்றுகின்றன. Tamil வணக்கம் தற்கால இலக்கியம் ஆகிவிட்டது. பாரதிதாசன் வந்து தமிழை பலவராக போற்றுகிறார். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவது உண்டு. அதுபோல் அவர் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். ஓகே ஓகே இந்த இது பாருங்கள். தமிழுக்கு அமுதென்று பெயர். அந்த Tamil இன் அந்த Tamil இன்ப Tamil எங்கள் உயிருக்கு நேர். Tamil வந்து உயிருக்கு நேர். தமிழக நிலவென்ற பெயர். இன்ப Tamil எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். உயிருக்கு நீர், விளைவுக்கு நீர். ஓகே. தமிழுக்கு மனம் என்ற பெயர். இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இளமைக்கு பால். Tamil புலவருக்கு வேல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். இன்ப தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான். இன்ப Tamil எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல். இன்ப Tamil கவிதைக்கு வைரத்தின் வாள். இதில் என்னென்ன பார்க்கணுன்னா, உயிருக்கு நேரு, விளைவுக்கு நீர், இளமைக்கு பால், புலவருக்கு வேலு, அதுக்கப்புறம் அறிவுக்கு தோல், வைரத்தின் வாள். இந்த பார்க்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது யார் எழுதினாருன்னா பாரதிதாசன். யார்? பாரதிதாசன். ஓகேங்களா? ஓகே, பாடலோட பொருள் பாருங்கள். தமிழுக்கு அமுதென்று பெயர். இன்பத்த இன்பம் தரும் அந்த Tamil எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவென்று பெயர். இன்ப Tamil எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர். அது எங்கள் வாழ்விற்காக உருவாக்கப்பட்ட ஊராகும். Tamil எங்கள் இளமைக்கு காரணமாக பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். Tamil எங்கள் உயர்விற்கு இல்லாத வானம் போன்றது. இன்ப Tamil எங்கள் சோர்வனைக்கு ஒளிர செய்யும் தேன் போன்றது. Tamil எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. Tamil எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாளாகும். இதோட நூல் வழி பாருங்கள். பாரதிதாசன் தான் எதுன்னு நம்மளுக்கு தெரியும். அது நூல் வழி. பாரதிதாசனோட இயற்பெயர் என்னது? சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இதில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை முதலான பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடப்பொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். புரட்சி கவி, அப்புறம் பாவேந்தர். புரட்சி கவி பாவேந்தர் சிறப்பிக்கப்படுகிறார். பாரதிதாசன் கவிதை நூலை Tamil என்னும் தலைப்பின் கீழ் வந்து இது வந்து எடுக்கப்பட்டது. Tamil என்னும் தலைப்பின் கீழே. ஓகே ஓகே ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது பாருங்கள். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உருவம்மா உனக்கும் எனக்கும், அமிழே அமிழ்தேன் இல்லை என்றால் அத்தனை வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும், தமிழே நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இதில் எப்படின்னா எனக்கும் புளிக்கும் நினைக்கும் இனிக்கும் என்ற மாதிரி வந்துச்சுன்னா Kasi Anandam, Kasi Anandan, Kasi Anandan. Okay okay next அதோட இதுவும் பார்த்துக்கலாம். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு என்ன இருக்கும்? அசதியாக இருக்கும். நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று, Tamil ப்ளஸ் எங்கள் Tamil எங்கள். அப்புறம் அமுது, அமுது என்று பிரித்தால் தான் அமுது ப்ளஸ் என்று. செம்மை, செம்மை ப்ளஸ் பயிர், செம்மைனா செம்மை ப்ளஸ் பயிர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். விளைவுக்கு நம்ம என்ன சொன்னால் விளைவுக்கு நீர், அறிவுக்கு அறிவுக்கு என்ன சொன்னோம்? அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேலை. அங்கே சொன்னோம் இல்லைங்களா? அதை அப்படியே கேட்டிருக்கான் பாருங்க. ஓகே ஓகே இந்த ஃபஸ்ட்டு இயல் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு இயல் என்னென்னா Tamil கும்மி. அது Tamil கும்மி. ஓகே, வாங்க பார்ப்போம். கூட்டம் கூட்டமாக கும்மி எடுத்து பாடி ஆடுவது மகிழ்ச்சி அனுபவம். கும்மியில் தமிழை போற்றும் போற்றி பாடி ஆடும் பெரும் மகிழ்ச்சி தருவதாக வாரங்க. தமிழின் பெருமை எதுவும் அந்த அளவுக்கு இல்லை. ஓகே. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலமெட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. இந்த லைன் இம்பார்ட்டன்ட் பாருங்கள். ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றின நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டிருக்கும், அன்பு பூண்டவர் இன்ப பாட்டிற்கும், உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும், இந்த மேதின் வாழ்வழி காட்டிருக்கும். சொன்னவர் யார்? பெருஞ்சித்திரனார். இவருக்கு ப சிறப்பு பேர் என்ன ஞாபகம் இருக்கா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகே ஓகே சொல்லும் பொருளும் பாருங்கள். ஆழிப்பெருக்குனா கடல்கோள், ஆழிப்பெருக்குனா என்னது? கடல்கோள். மேதினா உலகம், மேதினா உலகம். ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி தான் ஊழி, நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை, உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. ஓகே, பாடலோட பொருள் பார்க்கலாம். இளம் பெண்களை தமிழின் புகழ் எட்டு திசையிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மியடிப்போம். பல நூறு ஆண்டுகளை கண்டது Tamil மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள் கால மாற்றங்கள் எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. Tamil பொய்யை அகற்றும் மொழி, அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி. அன்புடையர் பலரின் இன்பம் தரும் பலக நிறைந்த மொழி. உயிர் போன்ற உண்மையை கூட்டும் மொழி. உய உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்த வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி Tamil மொழி. Tamil மொழியோட சிறப்பை பற்றி சொல்கிறார் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரன் இயற்பெயர் என்ன பார்த்தீங்கன்னா மாணிக்கம். பெருஞ்சித்திரன் இயற்பெயர் என்னது? மாணிக்கம். இவர் வந்து பாவலரேறு, பாவலரேறுன்னு சிறப்பு பேரில் அழைக்கப்படுகிறார். நூல்கள் பாருங்கள். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய குத்து, நூறாசிரியம், இதெல்லாம் நூல்கள். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய குத்து, நூறாசிரியம் தான் நூல்கள். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, Tamil நிலம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, Tamil நிலம், இதெல்லாமே அவர் வந்து இதழ்கள். தனித்தமிழையும் Tamil உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னு கேட்பாங்க. தனித்தமிழையும் Tamil உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னு கேட்டால் நம்ம பாவலர் பெருஞ்சித்திரனார். இப்பாடல் வந்து கனிச்சாரம் என்ற நூல் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் எட்டு தொகுதிகளாக இருக்குது. இதே இந்த கனிச்சாரன்றது எட்டு தொகுதி வெளியே வந்தது. Tamil உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது. Tamil உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது. இந்த பாருங்கள், இந்த தோன்றி தோன்றி தோன்றின்னு வந்தாவே வானிதாசன் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? தோன்றி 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 பாருங்கள், வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழை நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. தோன்றி தோன்றின்னு வந்துச்சுன்னா வாணிதாசன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், தாய்மொழியில் படித்தா என்னாவும் மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் இந்த உலகம், உலகம்னா என்னது? மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ்னா செம்மை ப்ளஸ் Tamil, பொய் அகற்றும், பொய் ப்ளஸ் அகற்றும், பாட்டு ப்ளஸ் இருக்கும், இங்கே வரும் பாட்டு இருக்கும் பண்ணி வரும். ஓகேங்களா? எட்டு ப்ளஸ் திசை என்ன வரும்? எட்டு திசை வரும். ஓகே ஓகே, இதெல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும், போக போக கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அதான் ஒரு இயல் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் இயல் என்ன பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். இயல் ரெண்டு சிலப்பதிகாரம். நம்ம சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கிறது. கடலும் மலையும் கதிரும் நிலவும் மழையும் பனியும் இயற்கையின் கொடைகள் அல்லவா? அவற்றை கண்டு மகிழாதோர் உண்டோ? நிலவின் குளிர்ச்சியும் கதிரவனின் வெம்மையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது. ஓகே, ஆம் பாருங்கள், சிலப்பதிகாரம்னா ஃபஸ்ட்டு போற்றுறதும் போற்றுறதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திங்களை போற்றுறதும் திங்களை போற்றுறதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். அப்புறம் ஞாயிறு போற்றுறதும் ஞாயிறு போற்றுறதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவலம் திரிதலான். மாமலை போற்றுறதும் மாமலை போற்றுறதும் நாமனிர் வேலி உலகிற்கு அவனளிப்போல் மேல் நின்று தான் சுரத்தலான் சொன்னவர் இளங்கோவடிகள். யாரு? இளங்கோவடிகள். நம்ம சிலப்பதிகாரத்தில் இருந்தவர் யாருன்னு கேட்டால் இளங்கோவடிகள். இந்த லைன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தெரியணும்னு அவசியம் இல்லை, மீனிங் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? இந்த மீனிங் மட்டும் கொஞ்சம் படிச்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பொருள் தரக படிச்சுப்போம். திங்கள்னா என்னது? நிலவு. கொங்குனா மகரந்தம். திங்கள்னா நிலவு, கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்னா மலருதல், திகிரினா ஆணை சக்கரம், திகிரினா ஆணை சக்கரம், பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில், பொற்கோட்டுனா பொன்மையான சிகரத்தில், மேருனா இமயமலை, நாமநீர்னா அச்சம் தரும் கடல், அலினா கருணை, அலினா கருணை. பொருள் பார்ப்போமா? தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். இதில் ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யாருன்னு கேட்கலாம். யார்? சோழ மன்னன். இல்லைன்னா இந்த சிலப்பதிகாரம் ரெண்டு லைன் கொடுத்துட்டு இது எந்த மன்னரை வந்து புகழ்துன்ற மாதிரி கேட்கலாம். சோழ மன்னன் ஞாபகம் வச்சுக்கலாம். இவனுடைய இவன் அவனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது. அதே போலவே வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலவை போற்றுவோம். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அவனது ஆணை சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனை போற்றுவோம். அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். அதுபோல மலை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது. அதனால் மலையை போற்றுவோம். ஓகேங்களா? ஓகே, நூல்வெளி வாங்க. நூல்வெளி ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கலாமா? சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றவர் யார்? இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபை சார்ந்தவர். இளங்கோவடிகள் எந்த மரபு? சேர மன்னர் மரபு என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவர் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரத்தில் எழுதின வந்து இளங்கோவடிகள் எவ்வளவு நூற்றாண்டு? இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரம். இது தமிழோட முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். ரொம்ப பல வாட்டி கேட்டிருந்தாங்க டிஎன்பிஎஸ்சில். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கை வாழ்த்துவாக இந்நூல் வந்து வாழ்த்து நம்ம பாடமாக தரப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், கழுத்தில் சூடுறது. நம்ம தாருனா மாலைன்னு பாட்டோம். அப்போ மாலையை தான் கழுத்தில் சூடுவாங்க. கதிரவன் மற்றொரு பேர் என்னது? ஞாயிறு. வெண்குடை, வெண்மை ப்ளஸ் குடை. அதுக்கப்புறம் பொற்கோட்டுன்னா என்ன வரும்? பொன் ப்ளஸ் கோட்டு. பொற்கோட்டுனா பொண்ணு ப்ளஸ் கோட்டு. கொங்கு ப்ளஸ் அலர், கொங்கலர். சரிங்களா? ஓகே, அவன் ப்ளஸ் அலி போல் அவனலி போல் வரும். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு காணி நிலம். காணி நிலத்தை பற்றி பார்ப்போம். காணி நிலம், காணி நிலம் யார் எழுதினார்? பாரதியார். சரிங்களா? அவங்க பாருங்கள், அடுக்கங்களில் அடுக்கங்களில் வாழும் பலர் இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி இயங்குகிறார்கள். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் வந்து கற்பனை செய்கிறார். இயற்கை சூழல் உருவாக்க வேண்டிய தேவை உணர்த்துகிறார். இயற்கை பல வகைகளும் போற்றி பாரதியின் கனவு, பாரதியின் இல்லத்து கனவு வந்து ஒரு வீடு வந்து எப்படி இருக்கணும்னுட்டு பாரதி வந்து ஒரு கனவு காண்றாரு. அதோட ஷார்ட்டாக தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதான் நன்மாடங்கள் தூய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஒரு மாளிகை கட்டி தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் இருக்கணும் அந்த வீட்டில் பக்கத்தில் வேணும். நல்ல முத்துச்சுடர் போல நிலாவளி முன்பு வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். என்ன சித்தம் மகிழ்ந்தரவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும். இந்த மாதிரி பாரதியார் வந்து சொல்கிறார். எவ்வளோ அற்புதமாக சொல்கிறார் பாருங்கள். ஓகேங்களா? அது ஒரு சொல்லும் பொருள் தான். காணினா என்னன்னா நில அளவை குறிக்கும்னு சொல்ல தான் காணி. நில அளவை குறிக்கிற சொல்லுக்கு பேர் தான் காணி. மாடங்கள்னா மாளிகையோட அடுக்குகள். மாடங்கள் என்னது? மாளிகையோட அடுக்குகள். சித்தம்னா உள்ளம். சித்தம்ன்றது உள்ளம். சித்தம்னா உள்ளம்.
ஓகேங்களா? அது பொருள் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு இது இன்னும் நல்லா புரியும் பாருங்கள். காணி அளவு நிலம் வேண்டும், அங்கு ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், அழகான தூண்களையும் தூய நிறமுடைய மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும், நல்ல நீரை உடைய கிணறும் அங்கு இருக்க வேண்டும், இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் அங்கு வேண்டும், அங்கே முத்து போன்ற நிலாவொளி வீச வேண்டும், காதுக்கு இனிய குயிலின் குரல் ஓசை கேட்க வேண்டும், உள்ளம் மகிழுமாறு இளம் தென்றல் ம தவள வேண்டும் வந்துட்டு சொல்கிறேன். ஓகே, அதே பாரதியார் பற்றி பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டு இணையற்ற கவிஞர் யாருன்னு கேட்டால் பாரதியார். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலே சிறப்பாக கவிப்பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் தான் பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். விடுதலை உணர்வு ஊட்டியவர் யார்? பாரதியார். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் யாருனாலும் பாரதியார். நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யாருனாலும் பாரதியார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. பாரதியார் கவிதை என்ற தொகுப்பில் இந்த பாடல் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. பாரதியார் கவிதைகள் என்ற தொகுப்பில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. ஓகே ஓகே கிணறு என்ன குறிக்கும் சொல் வந்து என்னது? கிணறுன்னு எதை குறிக்குது? கேணி. சித்தம்னா உள்ளம், சித்தம்னா உள்ளம். ஓகே ஓகே நெக்ஸ்ட் பாருங்க, மாடங்கள். மாடங்கள்னு எதை சொன்னோம் நம்ம? அடுக்குகள். மாடங்கள்னா அடுக்குகள். நன்மாடங்கள்னா நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தின் இடையே, நிலத்தின் ப்ளஸ் இடையே, நிலத்தின் இடையே. முத்து ப்ளஸ் சுடர், முத்துச்சுடர். ஓகே, நிலா ப்ளஸ் ஒளி, நிலா ஒளின்னு வரும். ஓகே, முத்துச்சுடர், முத்துச்சுடர் போல என்ன இருக்கணும்? முத்துச்சுடர் போல நிலா ஒளி இருக்கணும். முத்துச்சுடர் போல தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஓகேங்களா? முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட நிலா, சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஓகே ஓகே அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இயல் மூன்று அறிவியல் ஆத்திச்சூடின்னு ஒன்று இருக்குது. யாருன்னா சாரி யார் என் அறிவியல் ஆத்திச்சூடி தான் நெல்லை சு முத்தன்றவர் எழுதியிருப்பார். அறிவியல் ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடி இப்போ நம்ம ஆத்திச்சூடி ஔவையாருன்னு பார்த்தோம். அது அறிவியலுக்கு எப்படி எழுதுறாங்கன்ற மாதிரி பார்ப்போம். அறிவியல் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி என்பது அகரவரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஔவையின் ஆத்திச்சூடியை நாம் அறிவோம். நம்ம பாரதியார் புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ற அறிவியலை கூறினார். ஆத்திச்சூடினா ஔவையார், புதிய ஆத்திச்சூடினா ஔவை, புதிய ஆத்திச்சூடி பாரதியார். அகரவரிசை அறிவியல் அறிவும் அகில உலகையும் ஆய்வு செய்யும், அனைத்து உலகின் நலத்திற்கு வழங்குவோம். ஓகே, சரி வாங்க பார்ப்போம். அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும். கண்டறி ஊக்கம் வெற்றி தரும். என்றும் என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உல ஓடாதமம் அனுபவம் அனுபவம் என்று சொன்னவர் நெல்லை சு. முத்து. இப்போ நார்மலாக ஆத்திச்சூடினா யார்? ஔவையார். புதிய ஆத்திச்சூடினா பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு. முத்து. ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சொல்லும் பொருள் பார்ப்போமா? இயன்றவரைனா என்ன சொல்லுவோம்? முடிந்தவரை. இயன்றவரைனா முடிந்தவரை. ஒரு முத்துனா ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து. தம்மை ஒத்த அலைநிலத்தை சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர் என்னட்டு. இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். இவர் வந்து அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ்தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் இந்த நிறுவனர் பணியாற்றியவர். அறிவியல் கதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் கேட்கலாம். நெல்லை சு. முத்து எவ்வளவுக்கும் மேற்பட்ட நூல்கள் இயற்றியுள்ளன? எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதி வெளியிட்டுள்ளார். இப்போ அறிவியல் ஆத்திச்சூடி நூலின் ஒரு பகுதி இங்கே தரப்பட்டுள்ளது. ஓகே ஓகே உடல் நோய்க்கு ஔடதம்னா சொன்னோம் மருந்து. அப்போ ஔடதம். நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. கண்டறினா கண்டு ப்ளஸ் அறி. ஓகே ஓகே இது பாருங்க. ஓய்வற நான் எப்படி பிரிச்சு எழுதலாம்? ஓய்வு ப்ளஸ் அற. ஏன் ப்ளஸ் என்றனா ஏன் என்று. ஔடதம் ப்ளஸ் ஆம் ஔடதமாம் என்ற மாதிரி பிரித்து எழுதலாம். இப்போ இப்போ எதிர்ச்சொற்கள். இப்போ அணுகுனா என்ன எதிர்ச்சொல்? விலகு வரும். ஐயம்னா ஐயம் சந்தேகமாக இருக்குன்னா தெளிவாக இருக்குன்னு வரும். ஊக்கம்னா சோர்வு. உண்மைனா பொய்மை வரும். ஓகே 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 நெக்ஸ்ட் அறிவியலால் ஆள்வோம். அறிவியலால் ஆள் அறிவியலால் ஆள்வோம் என்ற ஒரு லெசன். ஓகேங்களா? அறிவியல் ஆய்வுக்கு எல்லை இல்லை. மண்ணில், விண்ணில், கடலில், காற்றில் என எங்கும் ஆய்வுகள் நிகழ்கின்றன. மனிதன் நகலாக எந்திர மனிதனை மனிதரை படைக்கின்றார். மனித உடலின் பாகங்களையும் இயந்திரத்தின் பாகங்கள் போல் மாற்றின கோள்கள் இனி நமக்கு தொலைவு இல்லை. நேற்றைய மனிதன் நினைத்து பார்க்காத பலவற்றை இன்றைய மனிதன் நிகழ்த்தி காட்டுகிறான். இன்றைய மனிதனின் கனவுகளை நாளை நாம் நனவாக்குவோம் வாருங்கள். ஓகே, வாங்க படிப்போம். ஆழ்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். நீலவானில் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான். எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான். இணைய வலையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான். அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான். ஓகே, நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான். வேலைதோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். பாடநூல் ஆசிரியர் குழு. யாரு எழுதுனது? பாடநூல் ஆசிரியர் குழு. ஓகே, ம் பாடலோட பொருள் பார்ப்போமா? மனிதன் வந்து ஆழ்கடலுக்கு உள்ளேயும் சென்று ஆய்வுகள் செய்கின்றான். நீலவானத்தின் மேலே பறந்து நிலவில் சென்றும் வாழ நினைக்கிறான். வானத்தில் செலுத்தப்படும் செயற்கைக்கோள் உதவியுடன் செய்தி தொடர்பில் சிறந்துள்ளான். இயற்கை வளங்களையும் புயல் மழை ஆகியவற்றையும் கண்டறிந்து கூறுகிறான். எலும்பும் தசையும் இல்லாமல் செயல்படும் இயந்திர மனிதனையும் படைத்து விட்டான். இணைய வலையின் உதவியால் உலகத்தையே நம் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். பாதிக்கப்பட்ட உடல் உடல் உறுப்புகளை மாற்றி பொருத்தி உடலையும் உயிரையும் காக்க வழிவகை செய்துவிட்டான். அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள முயல்கின்றான்.
ஓகேங்களா? நாளைய மனிதனோ விண்ணில் உள்ள கோள்களெல்லாம் நகரங்கள் அமைத்து வாழ்ந்திடுவான். அங்கு சென்று வர விண்வெளியிலும் பாதை அமைத்திடுவான். இந்த இது பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. வானை அழைப்போம், கடல் மீனை அழைப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி திருப்பதற்கும் சாத்திரப்படுவோம், சாத்திரம் கற்போம் சொன்னவர் யார்? பாரதியார். சொன்னவர் பாரதியார். ஓகேங்களா? ஓகே. மனிதன் எப்போதும் உண்மையே என்ன சொல்கிறான்? உரைக்கின்றான். எந்த உரை வரும்? இந்த உரை தான் வரும், உரைக்கின்றான். ஆழ்கடல் என்னும் சொல்ல பிரித்து எழுது. ஆழம் ப்ளஸ் கடல், ஆழ்கடல். விண்வெளி, விண் ப்ளஸ் வெளி தான் வரும். விண் ப்ளஸ் வெளி, விண்வெளி, விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வான், நீலவான். என்ன வரும்? நீலம் ப்ளஸ் வான், நீலவான். இல்லாது ப்ளஸ் இயங்கும், இல்லாது இயங்கும். ஓகே ஓகே ஓகேங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது வந்துட்டு சிக்ஸ்த்து மூணு இயல் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னா அப்படியே கண்டினியூ கண்டினியூ பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்ன்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம Gurukrupa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.